ரோமையில் சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்கா, புனித பேதுருவின் தலைமை பேராலயம் இருக்கிறது. அதற்குள்ளே ஒரு நாற்காலி இருக்கிறது. அதை சுற்றி பாருங்கள், மேலே தூய ஆவியாரின் ஓவியம், கீழே இந்த நாற்காலி. இந்த நாற்காலியை ராயப்பர் பேதுரு பயன்படுத்தியதாக வரலாறு கூறுகிறது. அந்த நாற்காலியை சுற்றி நான்கு மாபெரும் மறை போதகர்கள். ஒரு பக்கம் கீழே திரு அவையை சார்ந்த கிறிசோஸ்டம், அத்தனாசியஸ் இரண்டு பேர். இன்னொரு பக்கம் மேலை திரு அவையை சார்ந்த புனித அம்ப்ரோஸ், புனித அகுஸ்தினார் இவர்கள்.